வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்தடுத்து நிறைய கம்பெனிஸ் வந்து ஐபிஓல லிஸ்ட் ஆகுறாங்க பார்க்குறோம். அது எல்லாராலையும் ரொம்ப பேசுகிற விஷயமாவும் மாறி இருக்கு. ஸோ அதுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ரீசெண்ட் டைம்ஸில் மார்க்கெட்டில் இவ்வளோ பெரிய ஐபிஓ ஒரு பஸ் மாதிரி நடக்குது, இதுக்கு என்ன காரணம்? ஏன் இப்போ நிறைய கம்பெனிஸ் தொடர்ந்து அடுத்தடுத்து லிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார்?
மார்க்கெட்டில் லிக்விடிட்டி நிறையாவே இருக்குது. ஸோ நார்மலி நீங்கள் பார்த்தீங்கன்னா செகண்டரி மார்க்கெட்டில் ஒரு பூம் இருக்கும்போது, நல்ல மொமெண்டம் இருக்கும்போது ஐபிஓஸ் நல்லா பண்ணும். இந்த வாட்டி என்னென்னா கொஞ்சம் contradictory. Actually last one year பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. பட் இப்போ என்னென்னா மார்க்கெட்டுக்குள்ளே வர நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபென்ட்ஸ் நிறையா ஆகிட்டாங்க. இப்போ டொமஸ்டிக்லி பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல்ஸ், ரீட்டைல், ஹெச்என்ஐஸ்னு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டர்ஸ் நிறையா வந்துட்டாங்க. ஐபிஓஸை ஃபாலோ பண்ணுற இன்வெஸ்டர்ஸும் நிறையா வந்துட்டாங்க, thanks to social media also. So இப்போது இப்படி இருக்கிற நிலமையில என்ன ஆகும்னா, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து இவங்க பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகளுக்குன்னு ஒதுக்கி வச்சிடுறாங்க. இது மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டாக்ஸ் ஐபிஓஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இப்போ என்ன ஆச்சுன்னா, ஸ்டாக்ஸில் இப்போ ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஃபண்ட் மேனேஜர்ஸே திணறாங்க, ஃப்ளாட்டாக இருக்குது ரிட்டர்ன்ஸ். ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு ஈஸி, கம்மி ரிஸ்கில் பெட் எடுக்கணும்னா ஐபிஓ தான். ஸோ இந்த மணி எல்லாம் is flowing to IPOs now.
Okay
அப்புறம் then yes, of course institutions are there. And particularly பார்த்தீங்கன்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் are sitting on huge amount of cash. மொத்தத்தில் இப்போ வந்து சில ஏஎம்சிஸ்லாம் 25% கேஷ் உட்காந்துருக்காங்க. அதாவது 1 லட்சம் கோடி ஏயூஎம் இருக்கிற ஃபண்டு 25% கேஷ்ல இருக்கு. 25,000 கோடி ஒரு சிங்கிள் ஸ்கீம்ல கேஷ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஏஎம்சிஸ்டையும் கேஷ் காம்பனண்ட்டும் நிறைய இருக்கு. இவங்களும் கிட்டத்தட்ட கரெக்டான ஸ்டாக்ஸை செகண்டரி மார்க்கெட்டில் ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க.
okay
so இவங்களுக்கெல்லாம் ஐபிஓஸ் ஒரு ஈஸி ஆப்ஷனாக இருக்குது. ஐபிஓஸில் எல்லாருக்கும் தெரியும், பெருசாக டவுன் சைடு வராது. பெரும்பாலும் ரொம்ப ஆவரேஜுக்கும் கீழே இருக்கிற ஐபிஓ கூட மோஸ்ட்லி அட்லீஸ்ட் பார் வேல்யூல லிஸ்ட் ஆகிடுது. அதெல்லாம் ஒரு 2-3% கெயினில் தான் லிஸ்ட் ஆகுது. ஸோ அண்ட் அஃப்கோர்ஸ் அதுக்கு சிலதெல்லாம் 20-30% ஏற்றி லிஸ்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இஷ்யூ ப்ரைஸ்க்கு கீழேயும் போகுது. இதெல்லாம் இருந்தாலும் கூட அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ரிஸ்க் காம்பனண்ட் ரிலேட்டிவ்லி ஐபிஓஸ்ல கம்மியாக இருக்குது. அண்ட் எல்லாத்துக்கும் ரீட்டைல்லேருந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வரையிலும் ஏஎம்சிஸ் வரையிலும் there is huge amount of cash left. அப்போ இருக்கும்போது any company which is planning to come with an IPO, இவ்வளோ லிக்விடிட்டி இருக்குது, கேஷ் காம்பனண்ட் ஏஎம்சிஸ் எவ்வளோ இருக்குது, எப்படியாவது இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ சமீப காலத்தில் நீங்கள் நிறைய கிரிட்டிசிசம் சந்தித்த ஐபிஓஸில் கூட பெரிய லெவலில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரீசன்ஸ்னாலையும் கூட மொத்தத்தில் சேர்ந்து ஐபிஓஸ்க்கு இது ஆக்சுவலி குளோபலி பார்த்தீங்கன்னா ஐபிஓஸ்க்கு இவ்வளோ மொமெண்டம் எந்த கண்ட்ரிலையும் கிடையாது.
okay
இப்போ இந்தியாவில் இருக்கிற மாதிரி எந்த கண்ட்ரிலையும் கிடையாது. We are in highest bull phase of an IPO. Bull ஃபேஸுங்கிறது இன்வெஸ்டருக்கு கிடையாது, கம்பெனிஸ்க்கு.
okay இப்போ புல் ஃபேஸ்ல ஐபிஓ இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இது ஒரு வார்னிங் சிக்னலா சார்?
கண்டிப்பாக வார்னிங் சிக்னல். ஏன்னா இப்போ வர நிறைய கம்பெனிஸ், அவசரப்பட்டு வர நிறைய கம்பெனிஸ் வந்து டெஃபினெட்லி அவங்களோட வீக்னஸை நல்ல மார்க்கெட்டில் ஓரளவுக்கு இன்வெஸ்டருக்கு தெளிவு இருக்கும்போது அவங்க வீக்னஸை விற்க முடியாது. This is a time when investor are doesn't have clarity.
Okay.
இந்த டைம்ல you come with an IPO, IPO frenzy போயிட்டு இருக்கு. ஒன்றில் 20% பார்க்குறாங்க, அடுத்த 30%ல பார்க்குறாங்க. நிறைய இதில் அலாட்மெண்ட் கிடைக்கிறது இல்லை. அதனால வரதுலலாம் அப்ளை பண்ணுவோம். ஏதாவது ஒன்று கிடைக்காதா? 10% 15% 4 நாளில் கிடைக்குதுல்ல, அந்த அப்சல்யூட் ரிட்டர்ன் 4 நாளில் வருதுல்ல, அதை ஏன் மிஸ் பண்ணணுங்கிறது டெஃபினெட்லி வர ஐபிஓவில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. இது இந்த கம்பெனிஸ்க்கும் நல்லா தெரியும். ஸோ அதனால அவங்க வராங்க. இன்வெஸ்டரை பொறுத்தவரை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் வந்து 20% listing கெயின் பார்த்து கண் இமைக்கிற நேரத்துக்கு முன்னாடி ஐபிஓ இஷ்யூ ப்ரைஸ் கீழே கூட போகலாம்.
ஓகே.
இல்லையா 2 நாள் வச்சு பார்ப்போமே அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க, இருந்த கெயின் எல்லாம் ஒரே நாளில் காணாமல் போயிடும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அண்ட் லாங் டேர்ம்லலாம் பார்த்தீங்கன்னா சில கம்பெனிஸ் எல்லாம் வர்ற வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஐபிஓவில் இந்த வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கே இன்னும் 3-4 வருஷம் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்மால் இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையிலும் நல்ல கம்பெனி ஐபிஓ வருது, வாங்கி வச்சுக்கோங்க. மேபி லிஸ்டிங்கில் கொஞ்சம் வச்சுட்டு பாக்கி 50% வச்சுக்கோங்க. பட் அந்த நல்ல கம்பெனிங்கிறது இன்னைக்கு வர்றது 10% கூட கிடையாது. அட் the most 10%, 90% maybe நீங்கள் அவாய்ட் பண்ணுற மாதிரி கம்பெனிஸ் தான் வருது. ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் பர்டிகுலர்லி மேபி உங்களுக்கு லாட்டரி மாதிரி ஒரு லிஸ்டிங் கெயினில் கரெக்டாக நீங்கள் வித்துட்டீங்கன்னா ஓகே. இல்லை நீங்கள் அதில் இருந்துட்டீங்கன்னா ஒரு செகண்டரி மார்க்கெட்டில் கூட ஓரளவுக்கு நல்ல ஸ்டாக்ஸ் எடுத்துக்கலாமே, எதுக்கு இந்த ஐபிஓவில் வந்தோன்னு அப்புறம் ரிக்ரெட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடும்.
நீங்க சொன்னீங்க கிரிட்டிசிசம் சந்திச்ச நிறைய கம்பெனிஸ்ல கூட ஏஎம்சிஸ் போய் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு. ரீசெண்டாக லென்ஸ்கார்ட்டோட ஐபிஓ வந்திருக்கு. இதுல என்ன கிரிட்டிசிசம் அப்படின்னா ஏஎம்சிஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றதே ஒரு கிரிட்டிசிசமா நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ லென்ஸ்கார்ட்டோட ஐபிஓல என்ன நடந்துட்டு இருக்கு, எதுக்கு அவங்க மேல இவ்வளவு விமர்சனங்கள் நடக்குது சார்?
லென்ஸ்கார்ட் கொஞ்சம் அளவுக்கு மீறி விமர்சனத்தை சந்திக்குது. அந்த விமர்சனங்கள்ல பாதிக்கு கம்பெனி இடம் கொடுக்கவும் செஞ்சிருக்கு. அதுக்கான நியாயமான காரணங்களும் இருக்கு. ப்ரைமர்லி பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன், மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் வரும். வேல்யூவேஷன் PE 230 times. இந்த கம்பெனி ப்ராஃபிட்ல வந்ததே போன ஃபினான்ஷியல் இயர்ல தான் 230 டைம்ஸ். அவங்க இப்போ பண்றதுல இருந்து 3 மடங்கு ப்ராஃபிட் பண்ணா கூட பிஇ 70 டைம்ஸாக தான் வந்து நிற்கும். அப்பவும் அது ஓவர் வேல்யூடு தான். இவ்வளோ பெரிய valuation is unreasonable. Then there are published information that almost 6 months back வந்து ப்ரொமோட்டரே 200 க்ரோருக்கு லோன் வாங்கி ஒரு ஸ்டாக் 52 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இப்போ 400 ரூபாய், 8 மடங்கு 6 மாசம்.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டு விஷயமும் போதும் to say how stretched the valuations are. Next, இந்த ப்ராஃபிட்ஸ் போன ஃபினான்ஷியல் இயரில் வந்தது எப்படி? ஆப்ரேஷன்ஸில் வந்து வெறும் சின்ன அமௌண்ட், பேலன்ஸ் எல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் விற்றது, அப்புறம் எஃப்டிலேருந்து வர இன்ட்ரெஸ்ட். இதை இந்த ரிட்டர்ன் ஒருவேளை இந்த வருஷத்துல, போன வருஷத்துல வித்தாரு, இந்த வருஷம் மியூச்சுவல் ஃபண்ட் வித்தா பாக்கி இருக்கிறத you will almost sell at loss or you may sell at almost no return. அது இந்த ஃபினான்ஷியல் இயர்ல வித்தாங்கன்னா தெரியும்.
மார்க்கெட் டவுனால. ஓகே.
ஸோ அது வந்து is unsustainable. Market நல்லா இருக்கும்போது அது வரும். But also for an investor, நீங்கள் உங்களோட மியூச்சுவல் ஃபண்டை பற்றி எவ்வளோ பார்த்தீங்கிறது யாரும் தேவையில்லை. They are buying your company to know how much based on how your operations will do. ஆப்ரேஷன்ஸில் என்ன கெயின் வந்திருக்குன்னா very insignificant. So you show a profit which doesn't actually indicate about your business, and you yourself have bought at almost 8 times lesser price. அதுலேருந்து 8%, 8 டைம்ஸ் மேலே இன்னைக்கு நீங்கள் வேல்யூவேஷன் கேட்குறீங்க மார்க்கெட்ல இருந்து. You are suddenly making one company 70,000 crore valuation company at 230 times of PE. So இதையெல்லாம் பார்த்தா ஜஸ்டிஃபிகேஷன் கம்பெனி பெருசாக கொடுக்க முடியாது. You can try to manage, but அதில் வந்து ஆத்தென்டிசிட்டி இருக்காது. You can't really give a worthwhile ஒரு rational reason to justify all this. கஷ்டம்.
கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பேசணும். இன்னொரு பக்கம் அவங்க கிரே மார்க்கெட்ல வந்து கொஞ்சம் மேனிப்புலேட் பண்றாங்க, ஆர்டிஃபிஷியலா வந்து வேல்யூவேஷன்ஸ் ஏத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பாசிபிளா?
பாசிபிள்.
ஓகே.
கிரே மார்க்கெட்டில் it is possible. See, all எல்லாத்துலேயும் லாபியிங் இருக்கு, டெஃபினெட்லி லாபியிங் இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட எல்ஐசி பற்றி ஒரு நியூஸ் வந்தது. அதானிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு LIC there is a plan அப்படின்னு சொல்லி. இதில் நிறைய இந்த மாதிரி நியூஸ் வரும். இதில் நிறைய விஷயங்கள்ல உண்மை இருக்கு. எல்லாத்துலேயும் இல்லாட்டி கூட சில விஷயங்கள்ல உண்மை இருக்கு. இப்போ ஏஎம்சி ஒரு ஐபிஓ வரதுக்கு முன்னாடி கம்பெனிஸ் ரோட் ஷோஸ் நடத்துவாங்க. This road show is what? It is marketing.
Okay.
If your marketing is successful, அந்த மார்க்கெட்டிங்கை நீங்கள் இண்டிவிஜுவல்ஸ் கிட்ட, கார்பரேட்ஸ் கிட்ட எல்லாத்துலேயும் நீங்கள் மார்க்கெட்டை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா, which means அந்த கம்பெனியோட ஒரு ஸ்டாக்கோட வேல்யூ 10 100 ரூபான்னா உங்கள் மார்க்கெட்டிங் அது 120, 100 ரூபாயிலேருந்து 120 ரூபாய்க்கு கொண்டு போயிடும். That is the gimmick of a marketing, how beautifully you present it. அது உண்மையிலே காஸ்மெட்டிக்காக, அது உண்மையிலே கரெக்டானதானுங்கிறது பர்டிகுலர் இந்த மாதிரி பர்டிகுலர் இஷ்யூஸ் எல்லாம் பார்க்கும்போது it's more of cosmetic. So yes, நீங்கள் சொல்றது ரொம்ப முக்கியம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்த கிரே மார்க்கெட் ப்ரைஸுக்கும் இன்னைக்கு இவ்வளோ ஏறி இருக்கு. There is definitely some manipulation happening, and unfortunately இதில் வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் எல்லாம் கொஞ்சம் ரிக்ரெட் பண்ண வேண்டிய விஷயம்னு எது சொன்னீங்கன்னா, இன்னைக்கு தான் இஷ்யூ ஓப்பன் ஆயிருக்கு. இவ்வளோ விஷயம் மார்க்கெட்டில், சி, இது அளவுக்கு மிஞ்சி மிகைப்படுத்தி சொல்றவங்களும் இருக்காங்க, அவங்கள விட்டுடுவோம். பட் ரேஷனலாக நம்ம இப்போ பேசின விஷயங்களே இவ்வளோ சாதகம் இல்லாமல் இருக்கிற விஷயங்கள் இருந்தும், நார்மலி இவ்வளோ பெரிய இஷ்யூவில் ஃபர்ஸ்ட் டேயே retail is over subscribed, 1.2 times subscribed, QIB is over subscribed. Of course HNI வந்து அந்த 2 லட்சத்துக்கு மேலே 10 லட்சம் போடுவாங்க, அவங்க எப்போவுமே கடைசி நாளில் தான் வருவாங்க. QIB and retail first நாள்லேயே ஓவர் சப்ஸ்கிரைப். இவ்வளோ பெரிய இஷ்யூவில் 7000 கோடி 7200 கோடி இஷ்யூவில் it's over subscribe, which means investors இன்னும் காதையும் கண்ணையும் திறந்து வச்சுக்கல இன்னும் தேவையான அளவுக்கு. அவங்க ஒரு பெரிய கம்பெனி, சி எந்த லெவலுக்கு நெகட்டிவ் நியூஸை சோஷியல் மீடியாவும் எல்லாம் பரப்புறாங்க, கம்பெனி சைடில் அந்த லெவலுக்கு அவங்க பாசிட்டிவ் நியூஸை பரப்புறதுக்கு எல்லா தேவையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாசிட்டிவாக ஐபிஓனாலே ஒரு மாயை, அந்த மாயைக்குள்ளே நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. அந்த மாயையில் இந்த இதுவும் அந்த அலையில் இதுவும் கடந்து போயிடும் சக்ஸஸ்ஃபுல்லாக as an IPO in terms of subscription. But இது அட்லீஸ்ட் இந்த இஷ்யூவில் இருந்தாது எச்சரிக்கை மணி ஒலிக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஸ்டாக்ஸை பிக் பண்ணணும், ஐபிஓ ஸ்டாக் பிக் பண்ணணும். அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல போனால், ஒரு ஐபிஓ பொறுத்தவரைக்கும் ரொம்ப தேர்ந்த இன்வெஸ்டர்ஸ் தான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு அதை கரெக்டாக பிக் பண்ண முடியும். ஆக்சுவலி சொல்ல போனால் ரிலேட்டிவ்லி ஒரு ஸ்மால் இன்வெஸ்டருக்கு லாங் டேர்ம் ஹோல்டிங்க்கு ஐபிஓவோட ஃபேவரபிள் செகண்டரி மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஏன்னா இப்போ ஐபிஓவில் வர கம்பெனி இந்த வருஷம் போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ தான் ப்ராஃபிட்டே பண்ண ஆரம்பிச்சிருக்கும், பெரிய ட்ராக் ரெக்கார்டு இருக்காது. ஒரு செகண்டரி மார்க்கெட்டில் இருக்கிற கம்பெனி பல வருஷம் ட்ராக் ரெக்கார்டு இருக்கும், எத்தனையோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, எத்தனையோ ஆக்டிவ்லி ட்ரேடட் ஸ்டாக்ஸே 3000 ஸ்டாக்கு மேலே இருக்குது. அதுலேருந்து ஆக்சுவலி அவ்வளவு டேட்டா இருக்கும், அவ்வளவு ட்ராக் ரெக்கார்டு இருக்கும். இவ்வளவும் இருக்கிற கம்பெனிஸ் தான் ஸ்மால் இன்வெஸ்டருக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் ஐ மீன் யூஸ்ஃபுல். ஏன்னா நல்ல கம்பெனிஸுமே கூட ஐபிஓ வரும்போது அந்த லிஸ்டட் ப்ரைஸ் மிகையாக தான் போகுது. 100%, 150% எல்லாம் கிட்டத்தட்ட எந்த ஐபிஓக்குமே ஒர்த் கிடையாது. எந்த ஐபிஓவுமே ஐபிஓ வந்து ஒரு மாசத்துல டபுள் ஆன அளவுக்கு ரேஷ்னல் கிடையவே கிடையாது. அது வந்து இர்ரேஷ்னல் எராட்டிக் மூவ்மெண்ட்டே தவிர it is not a fundamentally backed movement. Cannot take a IPO stock 100% in one month. அது போகுதுன்னா அது என்னைக்காவது விழும். அது வந்து உங்களுக்கு நீங்கள் அதில் சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆக்சுவலி ஒரி பண்ணணும், அது என்னைக்காவது விழுந்துடும், அதை வித்துட்டு வந்துடணும்னு. ஸோ ஐபிஓஸை பொறுத்தவரைக்கும் ஸ்மால் இன்வெஸ்டர் லாங் டேர்ம்க்காக வாங்குறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணி ஜாஸ்தி டேட்டா ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற செகண்டரி மார்க்கெட்டில் போய் நல்ல கம்பெனிஸை சூஸ் பண்ணுறது தான் பெட்டர்.
இன்னொரு பக்கம் இந்த ஏஎம்சிஸ் போய் இன்வெஸ்ட் பண்றதை நம்ம பேசணும். ஏஎம்சிஸ் போயிட்டு அவங்க கையில இருக்கிற கேஷை இந்த மாதிரி ஐபிஓஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குமா, இல்ல அவங்க ஃப்ரீயா அதை ஹேண்டில் பண்ணிக்கலாமா சார்?
ஐபிஓஸை பொறுத்தவரையிலும் ஏஎம்சிஸ்க்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இன்ஹவுஸ் ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸும் ஐபிஓஸ் எப்படி அப்ரோச் பண்ணுங்கிறதுக்கு இன்ஹவுஸ் அவங்க வச்சிருப்பாங்களே தவிர ரெகுலேஷன்ஸ் அவங்கள ப்ரிவென்ட் பண்ணுறது இல்லை.
ஓகே.
சில ஏஎம்சிஸ் வந்து ஐபிஓ ஸ்டாக்ஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப செலக்டிவாக, ரொம்ப ரேராக தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. சிலவங்க ரொம்ப ஆக்டிவ்லி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஐபிஓவில் ஒரு கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணும்போது they are an institutional investor. அவங்க they will have 1-2% stake itself இந்த கம்பெனி. அந்த லெவலுக்கு அவங்க ஹோல்டிங்ஸ் எடுத்துப்பாங்க. அவங்களோட அனாலிட்டிக்கல் ஸ்கில்ஸ், அவங்களோட available data and they go and access the management, factory எல்லாம்.
இதை நான் சொல்லும்போது இதில் நிறைய விஷயம் நம்ம இப்போ லென்ஸ்கார்ட்டை பற்றி பேசும்போதே எல்லாமே நமக்கு தெரியாது. இன்னைக்கு நமக்கு பப்ளிஷ் டேட்டா என்ன இருக்கோ அதை வச்சு ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோ ஆரோக்கியமானது இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். பட் இது தெரியாமல் நமக்கு ஃபேக்ட்ரி மேனேஜ்மெண்ட் அவங்க குளோபலி அவங்களோட அங்கே they can do an analysis of that market. ஏன்னா குளோபலி கூட அவங்க 40% of the business of Lenskart is global. So இதெல்லாம் அனலைஸ் பண்ணி they might find a reason for a medium to long term holding. ஏன்னா நான் மோஸ்ட்லி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்தவரையிலும் சில மாதங்களுக்காக அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை. பெரும்பாலும் ஒரு வருடம் அதுக்கு மேலே ஹோல்ட் பண்ணி தான் அவங்க நிறைய ஸ்டாக்ஸ்லேருந்து எக்ஸிட் பண்ணுவாங்க. So they may have a foresight based on what they have seen. ஆனால் ஐபிஓவில் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் உண்மை என்னன்னா 50-75% ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் 2 மாதம் ஒரு மாதம் லிஸ்டிங் டைமில் வெளியே வந்துருவாங்க, அல்ல லிஸ்டிங் டைமில் வெளியே வந்துருவாங்க. ஸோ அவங்க போகிறது லாங் டேர்முக்கு. They see something in it and they அவங்களுக்கு they can exit at a right time. Even if at all they see a loss, they know how to cover it up with another stock.
okay
அது ரீட்டைல் இன்வெஸ்டரால் முடியாது. So mutual funds, they're accountable to investors. நம்ம என்னதான் சொன்னாலும் இப்போ நம்ம வந்து அவ்வளவு பொத்தாம் பொதுவாக வந்து ஏஎம்சிஸ் பண்ணதை நம்ம குறை சொல்லிட முடியாது. They definitely are seeing something, or if they are party to supporting promoters exit in an IPO, that is very bad. Maybe லென்ஸ்கார்ட்ல Lenskart பேசப்படுற விதத்தை பார்த்தா செபியே ஒரு அனாலிசிஸ்குள்ள போகுமோ, ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள போகுமோங்கிற லெவலுக்கு ரொம்ப டீப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ அதில் உண்மையிலே இந்த ஏஎம்சிஸ் ஜென்ரலி அப்படி பண்ணுறதுக்கான சான்சஸ் இல்லை. ஏன்னா பண்ணி இந்த மாதிரி ஐபிஓல 100 கோடி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. SBI has invested 100 crore. 100 crore அவங்களோட overall AUM is 11 lakh crore. 11 lakh க்ரோரில் ஒரு 100 crore இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு மொத்த ஏஎம்சியோட ரெப்புடேஷனே ஸ்பாயில் பண்ணுவாங்கன்னா doubtful. They may not do it.
okay
But if at all any other AMC is doing that, probably செபியோட காதுகளுக்கு இந்த சத்தங்கள் ரொம்ப சத்தமாக போய் ஒலிக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த பர்டிகுலர் ஐபிஓடது.
ஓகே. ஆனா ஆஸ் ஆஃப் now SEBI கிட்டேருந்து எந்த ரெகுலேஷன்ஸும் இல்லை ஒரு ஏஎம்சி ஐபிஓல எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு.
ரெகுலேஷன்ஸ் கிடையாது. Invest, they can invest. அதில் வந்து there is a percentage allotted to QIB. அதில் வந்து எந்த மியூச்சுவல் ஃபண்ட் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்தந்த ஏஎம்சிஸ் உள்ளுக்குள்ள நமக்கு ஐபிஓ வேணாம், அதெல்லாம் இந்த மார்க்கெட்டில் நம்ம ஐபிஓ டச் பண்ண வேணாம், இந்த இண்டஸ்ட்ரியில் ஐபிஓ வந்தால் வேணாம், அதெல்லாம் இந்த சைஸில் வந்து இந்த பிஇல வந்தால் வேணாம் அப்படின்னு ஏஎம்சிஸ்குள்ள அவங்க ரெகுலேஷன்ஸ் பேராமீட்டர்ஸ் வச்சிருக்கலாமே தவிர SEBI doesn't stop, discourage any mutual fund from investing in IPOs.
AMCs வந்து ஒரு ஐபிஓ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு குறிப்பிட்ட பீரியட்க்கு அப்புறம் அவங்க அதுலேருந்து வெளியில போறாங்க, அவங்களுக்கு பெருசா ப்ராஃபிட் இல்லாம கூட வெளியில போறாங்க அப்படின்னா ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு அதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் சார் பிரைஸ்ல?
ஓகே, இருக்கும். ஸோ நார்மலி இந்த எஸ்பிஐயோடதே வருவோமே.
எஸ்பிஐயோட சில ஸ்கீம்ஸ் எல்லாம் 30,000 கோடி, 40,000 கோடி சைஸு. சரி, 40,000 கோடி சைஸ் இருக்கிற ஒரு ஃபண்டுனா அதோட 1% 400 கோடி. இது எல்லாமே ஒரு ஸ்கீமுக்குள்ள போகுதுன்னு வச்சுப்போம்.
ஓகே.
அது கால் பர்சன்டேஜ், 0.25%, 100ல் 25 காசு. ஓகே, ஸோ அது அந்த 25 காசு, அந்த எக்ஸ்டென்ட் ஆஃப் இது வந்து ஒரு 10% லாஸ் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். There are so many other stocks. அதாவது 99.75% of the portfolio is in something else.
Okay.
அது ஈஸியாக, அதாவது ஒரு இன்வெஸ்டருக்கு இது அந்த 100 கோடியுமே ஒரு சிங்கிள் ஸ்கீமுக்குள்ளே போனால் கூட கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தான் அதோட லாஸ் இருக்கும். அதோட இம்பாக்ட் is actually insignificant. அவங்க கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, அது it's very minuscule. பொதுவாக ஒரு ஐபிஓவில் வாங்குறது அவங்க ரெண்டு மூணு ஸ்கீமில் கூட பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த 100 கோடியே ரெண்டு மூணு ஸ்கீமில் கூட போகும். So it's very insignificant. நீங்கள் வந்து அந்த ஐபிஓவில் 10% லாஸ் வந்திருக்கலாம். அவங்க ஆல்ரெடி வச்சிருக்க இன்னொரு ஹோல்டிங்கில் 20% லாஸ் வந்திருக்கலாம். பட் இன்னொன்று இதில் 30% ப்ராஃபிட் வந்திருக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து it goes unnoticed. Maybe இந்த பர்டிகுலர் இஷ்யூவில் தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏஎம்சிஸை அட்டாக் பண்ணுற அளவுக்கு இந்த இதெல்லாம் போயிருக்கு. மேபி இதை கண்கொத்தி பாம்பா எக்ஸிட் எப்போ பண்ண போனாங்க, என்ன பாங்கன்னு இப்போ மேபி ஸ்மால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் இண்டஸ்ட்ரியும் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும்னா இருக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த ப்ரமோட்டர்ஸ் சேல் பண்றதை பத்தி பேசணும். ஒரு ஐபிஓ நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த new fund offers and offer for sales இதை எப்படி நம்ம பிரிச்சு பார்க்கணும்? இதை பொறுத்து இந்த ஐபிஓ நம்ம சப்ஸ்கிரைப் பண்றதா வேணாமான்னு டிசைட் பண்ணணுமா?
அதை விட முக்கியம் the purpose of it.
Okay.
சரியா? அதை விட முக்கியம். ஸோ என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க? டெட்டை கவர் பண்ணுறதுக்கா, எக்ஸ்பேன்ஷனுக்கா? இந்த எக்ஸ்பேன்ஷன்னால எவ்வளோ யூஸ்ஃபுல் இருக்கும் பிஸ்னஸ்க்கு? ஏன்னா already they have 2000 plus stores and அவங்க the valuation they are demanding is for a store 27 crores. That's extremely high. It cannot be 27 crores. And you நம்ம பார்த்துருக்கோம் ஒரு லென்ஸ்கார்ட்டோட ஸ்டோரோட size. It cannot be worth 27 crore including whatever they have inside. சரியா? ஸோ இது என்ன பர்பஸுக்காக போகுது, இது எக்ஸ்பென்ஷன் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இது ஆப்ரேஷனலி எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டாக இருக்குங்கிறத அவங்க ஒரு ரீசனை சொல்லுவாங்க. அது அவங்க ஐபிஓ வரும்போது. இப்போ இந்த ரீசன்ஸ் எல்லாம் கூட அவங்க கிளியராக ரொம்ப நல்லா ப்ரெசென்ட் பண்ணி சொல்லிடலாம். ஆனால் SEBI இங்கே என்ன பண்ணுவோம்னா, இதில் நிறைய கம்பெனிஸ் முன்னாடி நிறைய பப்ளிஷ் ரிப்போர்ட்ஸே வந்திருக்கு. ஒரு ஐபிஓ ஒரு பர்டிகுலர் வருஷத்தில் அது வந்த ஐபிஓலாம் என்னென்ன ரீசன் சொல்லி மொபிலைஸ் பண்ணாங்க, அல்டிமேட்லி அந்த காசெல்லாம் எங்கெங்கே போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு ஒரு there was a coverage. அங்கே SEBI has to play. Frankly இவங்க இன்னைக்கு சொல்கிற ரீசனை எல்லாம் அவங்க ஃபாலோ கூட பண்ண மாட்டாங்க. அண்ட் ஆப்வியஸ்லி எந்த ஐபிஓவுமே அவங்க ஐபிஓ வரும்போது கொடுக்குற ஜஸ்டிஃபிகேஷன் எல்லாம் ஸ்மால் இன்வெஸ்டரை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி தான் ரீசன் கொடுக்காங்க. But are they following it?
அதுதான் பெரும்பாலும் நடக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் என்னதான் நீங்கள் அதை பார்த்து ஓகே இது ரேஷனலாக தான் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கண்ணுக்கு இன்னைக்கு தெரிஞ்சாலும் நாளைக்கு எக்ஸிக்யூஷனில் அது நடக்குதுன்னா பெரிய ஐபிஓஸ், நிறைய ஐபிஓஸ்ல அது இல்லை. There probably SEBI should play very proactive role to identify. அந்த மாதிரி வந்துன்னா அந்த companies have to be penalised heavily so that நாளைக்கு ஒரு ஐபிஓ வரும்போது அது பண்ணாது.
பட் SEBI அதை பண்ண முடியுமா சார்? ஏன்னா ஒரு கம்பெனி அவங்க சொல்றாங்க, அவங்களோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கணும், அவங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத SEBI இங்கேருந்து சொல்ல முடியாதுல்ல.
முடியாட்டி கூட நீங்கள் பப்ளிக்காக போய் ஒரு பப்ளிஷ்டு ரிப்போர்ட்டே நான் இந்த இந்த இஷ்யூ ரீசன்ஸ்க்காக தான் இந்த ஐபிஓ வரேன், இவ்வளோ காசு டெட்டுக்கு போகுது, இவ்வளோ காசு எக்ஸ்பென்ஷனுக்கு போகுது, இவ்வளோ டெக்னாலஜிக்கு போகுது, இவ்வளோ மார்க்கெட்டிங் போகுது எல்லாம் சொல்லி it is published. அது காரணமாக கூட நிறைய பேர் ஐபிஓ அப்ளை பண்ணிருக்கலாம்.
Okay
It is like you doing something which is trying to fool the small investor. You are misguiding a small investor and it's printed stuff. நீங்கள் வந்து இங்கே போய் publish and that itself is a regulated document.
Okay
IPO document is completely after SEBI's approval. SEBI நீங்கள் ஒரு இதை கொடுத்து அதை அப்ரூவ் பண்ணி பப்ளிக் இதை நம்பி வரும்போது அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிருக்கீங்களா இல்லைன்னு definitely SEBI can do it. நாளைக்கு பேலன்ஸ் ஷீட் வரும்போது அதை எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணி if you do I mean digest it, I mean if you do dissect it and check, கிளியராக தெரிஞ்சிடும் where is the money gone. And இது வந்து it's not a secondary investor, it is a primary investor, it's a published report. அந்த ரிப்போர்ட்ல நீங்க ஸ்மால் இன்வெஸ்டர் என்ன சொல்லி காசு வாங்குனீங்களோ அதை ஃபாலோ பண்ணலன்னா definitely SEBI should come into it.
okay. இந்த ஐபிஓ சுத்தி என்னெல்லாம் பிரச்சனை நடக்கு அப்படிங்கிறத பேசணும். ஒரு ஐபிஓ இன்வெஸ்டர் நான் ஐபிஓல தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு விரும்புறாங்கன்னா என்னென்ன வார்னிங் சைன்ஸ் இருக்கு சார் ஒரு கம்பெனியை தவிர்க்கிறதுக்கு?
ஐபிஓ ஒன்றும் உங்களுக்கு உண்மையிலே பெரிய லாட்டரியை கொடுக்குற இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஏன்னா ஆவரேஜாக ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஐபிஓஸில் உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது 25-30%. 25-30% எவ்வளோவில் உங்களுக்கு 15,000 தான் அலாட்மெண்ட் கிடைக்கும். நீங்கள் என்ன தான் பண்ணாலும் மினிமம் லாட் அந்த 15,000 ரூபா சில்லற, அந்த 15,000 ரூபாயில் உங்களுக்கு 25% நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,750 ரூபா. ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ஒரு ஐபிஓவில், நல்ல ஐபிஓவில் இந்த 30% listing கெயின் கொடுக்குற ஐபிஓ ஒன்றில் உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடைச்சாலே பெரிய விஷயம். ஸோ நீங்கள் சம்பாதிச்சது என்ன? 3,750 ரூபா. ஒரு வருஷம் ஃபுல்லாக உட்காந்து அவ்வளோ ஐபிஓலையும் அப்ளை பண்ணி மறுபடியும் காசு எடுத்து உள்ளே போட்டு பண்ணி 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 ஒன்றோ ரெண்டோ ஐபிஓவில் இவ்வளோ சம்பாதிப்பீங்க. நீங்கள் எதுக்காக இதெல்லாம் போனீங்க? ஜாஸ்தி ரிட்டர்ன் பார்க்குறதுக்கு. நீங்கள் உங்கள்கிட்ட ஆக்சுவலி இந்த 15,000 ரூபாய் இப்படி இப்படி பண்ணுறவங்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். அந்த 10 லட்சம் ரூபா ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் 3,750 ரூபாங்கிறது என்னது? ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் வெல்த் பில்ட் பண்ணுறீங்கன்னா ஐபிஓவில் காசு பார்க்க முடியாது. ஐபிஓவில் you cannot build wealth. ஐபிஓவில் ஒரு ஸ்டாக்ல எப்படி ட்ரேடிங்ல காசு பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஒரு சின்ன amount, you are not building wealth with IPOs. So wealth build பண்ணுறதுக்கு ஐபிஓ டூலே கிடையாது. என்னதான் இருந்தாலும் சரி, நான் ஒரு சின்ன அமௌண்ட்டை வச்சு ஐபிஓவில் பண்ணுறேன்னா கம்பெனியோட பிஸ்னஸ் கன்சிஸ்டன்ட்லி ப்ராஃபிட் பண்ணுது, ப்ராஃபிட் எங்கேருந்து வந்திருக்கு, மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு அந்த கம்பெனியோட. ஏன்னா இப்போ பெரும்பாலான பெரிய கம்பெனிஸ் அன்லிஸ்டட் மார்க்கெட்ல ட்ரேட் ஆகுது. இப்போ அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸுக்கு போகுதுங்கிறதுக்கும் வெப்சைட்ஸ் வந்துருச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் ஜேர்னி எப்படி இருந்திருக்கு லாஸ்ட் ஒன் இயரில், 2 இயரில், இதோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு? நம்ம இவர் வாங்கின 50 ரூபாய்க்கு 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்துட்டு இப்போ 400 ரூபானா definitely it's not worthwhile. அது பெரும்பாலும் லாஸ்ட்ல லிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம என்எஸ்டிஎல் பார்த்தோம். There are companies where unlisted மார்க்கெட்டில் ட்ரேட் ஆனதை விட 30, 40, 50% ப்ரீமியம்ல ஐபிஓ இஷ்யூ ப்ரைஸ், listing கூட கிடையாது, இஷ்யூ ப்ரைஸே அவ்வளோ ப்ரீமியம்ல வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வாட்ச் பண்ணி, ஜேர்னியை வாட்ச் பண்ணி, எவ்வளோ பிஇல வராங்க, அந்த பிஸ்னஸோட ப்ராஃபிட்டபிலிட்டிக்கான ஸ்கோப் என்ன, இந்த கம்பெனி அந்த பிஸ்னஸில் மார்க்கெட் ஷேர் என்ன, எவ்வளோ காம்படிட்டிவாக இருக்குது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் பிடிவாதமாக நீங்கள் ஐபிஓவில் தான் கொஞ்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும்னா பண்ணலாம். அது வந்து வர ஐபிஓவில் 10%ஓ 5%ஓ தான் இந்த ஃபில்டர் எல்லாம் தேரும். அதான்
இந்த டிஸ்கஷனோட ஃபைனலாக ஒரு கொஸ்டின். இந்த lenskart ipo பற்றி பேசும்போது எல்லாரும் கேட்டது, கம்பெனி வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை, மிடில் கிளாஸ் மக்களை வந்து ஏமாத்துறாங்க, பொய்யான ஒரு வேல்யூஷன்ஸ் கொடுத்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு கம்பெனியால் ரீட்டைல் இன்வெஸ்டரை நிஜமாவே ஏமாற்ற முடியுமா சார்?
அதை கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். மக்கள் ஏமாறுறாங்க. ஓகே, அவங்க எந்த ஐபிஓ இன்வெஸ்டரையும் கையை எடுத்து போய் அப்ளை பண்ண வைக்கல. I'm not talking in favour of the, I mean, company, definitely not. நம்ம இப்போ இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஃபில்டர் பண்ணி எந்த இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கணும், எதை தவிர்த்துக்கணுங்கிறது தெரியாமல் இருக்கும். இப்போ ஐபிஓஸ், இந்த ஐபிஓஸ் அந்த மாதிரி சாதகமாக எடுத்துக்கிட்ட நியூஸை எடுத்து தான் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ரீட்டைல் பாப்புலேஷன் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. ஸோ which means investor ஏமாறுறதுக்கு தான் அவசரப்படுறாங்க. ஸோ the problem is, ஏன்னா இந்த மாதிரி நாளைக்கு இன்னொரு கம்பெனி வரும். இன்னைக்கு இந்த கம்பெனி நம்ம ப்ளேம் பண்ணிட்டு போகிறோம், நாளைக்கு இதே ஒரு கம்பெனி வருமே. ஸோ அந்த பிரச்சனையை நம்ம சைட்ல இருந்து சால்வ் பண்றோம்னா அந்த சைட்ல இருந்து நிறைய பேர் கிளம்பி வந்துகிட்டே இருப்பாங்க.
Okay.
நீங்க ஒருத்தரை ப்ளேம் பண்ணுவாங்க, அவர் போயிடுவார், அடுத்தவர் வருவாங்க, அவங்களும் ஏமா. ஸோ நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா எத்தனை பேர் வந்தாலும் உங்க காசை அவங்க கொண்டு போக முடியாது. So the filter has to be here. Probably SEBI has a larger role to play. Valuations வைஸும் இந்த இவ்வளோ பிஇல இருக்கிற கம்பெனி இவ்வளோ இஷ்யூ ப்ரைஸ்ல வரலாமா அப்படிங்கிறது இன்னைக்கு வரையிலும் SEBI thinks probably that is not something which we should do. அது இன்வெஸ்டர் தான் முடிவு பண்ணுங்கிறது. பட் இவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஸி ஐபிஓல இருக்கும்போது, இவ்வளோ ஸ்மால் இன்வெஸ்டர்ஸோட காசு வரும்போது, maybe SEBI has to go little deeper and they may have to play a larger role.
Thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.